சுவாமி சொல்றார், இருக்கிறதுலே பெரிய வியாதி என்ன தெரியுமோ? உள்ளுக்குள்ள பகவான் இருக்கான்னு தெரிஞ்சுக்காம காலம் தள்ளுறது, அதான் பெரிய வியாதிங்கிறார். அதுக்கு ஔஷதம் சத்குருநாதன் திருவடியிலேருந்து தான் கிடைக்குங்கிறார். உள்ளுக்குள்ள பகவான் இருக்கான்னு தெரிஞ்சுக்காமல் இருக்கிறத விட வேற என்ன வியாதி இருக்க முடியும்? சுத்தானந்த பாரதியார் கேட்டார், எத்தனையோ வருஷம் இருந்திருக்கேள் சுவாமி, பல நூறு வருஷம், ஆச்சரியமா இருக்கு. ஆனா இத்தனை எவ்வனமா, இத்தனை அழகா, இவ்வளவு சுறுசுறுப்போட எல்லா காரியமும் பண்றேளே, இது ரொம்ப ஆச்சரியம்னார். ஆமாமா, அதை விட ஆச்சரியம் உள்ளுக்குள்ள பகவான் இருக்கான்னு நம்ம தெரிஞ்சுக்காமையே இருக்கோமே, அது ரொம்ப ஆச்சரியம்னார் சுவாமி. எதுக்கு வந்திருக்கோமோ அதை விட்டுட்டு வெளியில பகிர்முகமாகவே மனசு போறத சுவாமி கண்டிக்கிறார். அற்புதமான வாழ்க்கை, ஒப்பற்ற பிறவின்னு சொல்வார். அது கிடைச்சிருக்கே, உள்ளுக்குள்ள இருக்கிற பிரம்ம வஸ்துவை தெரிஞ்சுக்காம வாழ்க்கையை வீணாக்கலாமாம்பார். அந்த அந்தர்முக ஞானம்ங்கிறது குரு பக்தினாலதான் கிடைக்கும்.